Friends, welcome to Sai Puppy Kitchen. Today breakfast ரெசிபியும் lunch மெனுவும் பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்திங்க. சப்பாத்தி சுட்டு எடுத்து வச்சுருக்கேன் டிஃபனு. அப்புறம் என் பொண்ணு ஸ்கூலுக்கு ஏழே காலுக்கே கிளம்புறதுனால அவள் சப்பாத்திக்கு ஆனியன் ரைத்தா மட்டும் கேட்டா. எட்டரை மணிக்கு ஸ்கூலில் டிஃபன் சாப்பிட டைம் கொடுப்பாங்க. ஏழே காலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவா டிஃபனு. அதுக்கப்புறம் லெவன் ஓ கிளாக் போல் லஞ்சு சமைச்சு முன்னாடி காரிடோரில் வச்சுருவோம், வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டுவெல் தேர்ட்டிக்கு லஞ்ச் பீரியடு. என் ஹஸ்பண்ட்க்கு தயிர் பச்சடி பிடிக்காது, அதனால அவருக்காக தேங்காய் சட்னி அரைச்சேன் சப்பாத்திக்கு. அப்புறமா லஞ்சு சுட சுட சாதங்க, சுட சுட சாதம். அப்புறமா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு நல்லா டேஸ்டாக நல்லா ஊற்றி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு. அப்புறமா இதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு பொடி மாஸ். அப்புறமா கெட்டி தயிருங்க. ரசம் வைக்கல, இந்த குழம்புக்கு தயிர் செமையாக இருக்கும்னு தயிரோட விட்டேன். அப்புறம் அப்பளங்க, அப்பளம் சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் என் பொண்ணு ஸ்கூலு லஞ்சுக்கு அவளுக்கு புளிக்குழம்பு பிடிக்காது, அதனால அவள் புளிசாதம் கேட்டா கொஞ்சமாக கலரி கொடுத்துருக்கேன். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. நாளைக்கு ஒரு சூப்பரான மீனோட நான் உங்களை மீட் பண்ணேன். Okay, bye.